அடுத்ததாக நாம் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம், ஸ்ரீ டிவியின் மீது பல வழக்குகள் ஒரு பக்கம், அதுலேயும் கம்பம் பகுதியில் இருந்த ஒரு மசூதி, அதில் இருக்கக்கூடிய தலைவர் இந்த தேசத்திற்கு எதிராக பேசினார். இவர் தேச பாதுகாப்பிற்கும் இந்திய இறையாண்மைக்கும் அச்சுறுத்தலாக இருக்கிறது இவரது பேச்சு அப்படின்னு அதை எக்ஸ்போஸ் பண்ணவர் ஸ்ரீ டிவியில் பேசி வரக்கூடிய வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையத்துடைய இயக்குனர் பாலகௌதமன். யார் மீது குற்றச்சாட்டு அவர் சொன்னாரோ அவங்கள விட்டுட்டு அவர் செய்த குற்றத்தை வெளிக்கொண்டு வந்த பாலகௌதமன் மீது வழக்கு பதிந்திருந்தாங்க. நேற்று 3ஆம் தேதி போய் ஆஜராயிட்டு அவங்க கேட்ட 31 கேள்விகளுக்கும் பதில் அளிச்சுட்டு வந்திருக்காரு. கடைசியாக முத்தாய்ப்பாக, இந்த தேச பாதுகாப்பிற்காக என் மீது எத்தனை வழக்குகள் போட்டாலும் அதை நான் சந்திக்க தயாராக இருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்க?
சார், நம்மளுடைய ஸ்ரீ டிவியில பாலகௌதமனுடைய வீடியோக்கள் காணொலிகள் எக்கச்சக்கமா வந்திருக்கு. ஒரு செய்தியாக அவர் ஆதாரம் இல்லாமல் பேசியிருக்கிறாரா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஆதாரம் இல்லாமல் அவர் எதையுமே பேசினது கிடையாது. அப்படி இருக்கும்போது அதில் அவர் மேல புகார் கொடுக்கறதுக்கு என்ன அவசியம் இருக்கிறது? சரி, ரெண்டாவது, நான் இப்ப ஸ்ரீ டிவி மூலமா நீதிமன்றத்துக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். எந்த ஒரு வழக்காக இருந்தாலும் பாதிக்கப்பட்டவர்கள் வழக்கு தொடுக்காமல் ஒரு விஏஓ கொடுத்தார், ஒரு சப் இன்ஸ்பெக்டர் கொடுத்தார், ஒரு போலீஸ் அதிகாரி கொடுத்தார் என்று வழக்கு மன்றம் எடுக்குமானால் இதை விட தவறு இருக்கவே முடியாது. இன்னைக்கு என்ன பண்றாங்க, எல்லா மீட்டிங்லையும் பேசுறதை கேட்கிறாங்க. எல்லா மீட்டிங்லையும் பேசுறதை கேட்டுட்டு, யூடியூப்ல பேசுறதை கேட்டுட்டு யாரோ ஒரு போலீஸ் அதிகாரி புகார் கொடுக்கிறார். இது என்னன்னு புரியவே இல்லை. அதாவது இவர் சொன்னதுனால ரெண்டு சமூகத்துக்கு இடையில ஏதாவது வந்ததா வரலையா ஒண்ணுமே தெரியாது. ஆனா ஒரு போலீஸ் அதிகாரி கொடுப்பார். அந்த போலீஸ் அதிகாரி கொடுக்கக்கூடிய அதிகாரம் எங்கேருந்து வந்ததுன்னு எனக்கு தெரியவே இல்லை.
இந்த வழக்கிலேயே கௌதமனும் அதான் கேட்டிருக்காரு, என் மீது வழக்கு பதிஞ்சிருக்கீங்க, ஆமா சார் நீங்க வீடியோ பேசியிருக்கீங்க, அவங்களுடைய மதத்தை குறித்தெல்லாம் பேசியிருக்கீங்கன்னு.
ஆகையினால ம் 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 ம்
இப்போ அவர் ஒருத்தர் ஏன் வீடியோ உட்காந்து பார்த்துருக்கீங்க, வரிக்கு வரி இந்த டயத்துல இப்படி பேசினேன், அந்த டயத்துல இருந்து குறிப்பு எடுத்திருக்கீங்க, அதுதான் எஃப்ஐஆர்ல பதிஞ்சிருக்கீங்க.
ம்
அதே மாதிரி அவர் பேசினார்ல அந்த வீடியோ, எல்லா வீடியோவும் பார்க்கறதுக்காக எங்களுக்கு நேரம் இருக்கு அப்படின்னாங்களாம்.
அப்ப ஏடிய பார்க்கறதுக்கு இதை விட காவல்துறை கேவலமா நடந்து கொள்ள முடியுமா? அப்ப இது அதாவது ஒரு விஏஓ போடுற வழக்கு, ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் போல வழக்கு, இது எல்லாமே வேடிக்கப்பட்ட வழக்குகள் தான் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். ஆகையினால நீதிமன்றம் இந்த மாதிரி வழக்குகளை தானாக எடுத்து இந்த மாதிரி எத்தனை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு பார்த்து அத்தனை வழக்குகளையும் ரத்து செய்ய வேண்டும். இப்போ இங்க பேசினா எங்க முருகர் மாநாட்டுல எல்லாரும் பேசினாங்க. யார் கேஸ் போட்டா? விஏஓ கேஸ் போட்டார். யார் கேஸ் போட்டா? போலீஸ் அதிகாரி. சார், பாதிக்கப்பட்ட ஒருத்தன் நான் போய் நான் இதனால பாதிக்கப்பட்டேன்னு போடணும்ல சார்? போடல சார். அப்ப என்ன அர்த்தம்? அங்க சரி, இது வரைக்கும் அப்படி அங்க சிரஞ்சீவி பேச, இது வரைக்கும் அங்க பவன் கல்யாண் பேசினதுனால ஏதாவது தகராறு ஆகி போச்சா? இது வரைக்கும் அங்க பக்தன் பேசினதுனால தகராறு ஆகி போச்சா? இதெல்லாம் என்ன அசம்ஷன் எனக்கு புரியவே இல்லை. டெமோக்ரஸியில் பேசுவது கருத்து சுதந்திரம் என்பது இயல்பானது. பாலகௌதமன் இங்க என்ன பண்ணியிருக்கிறாரு? பாலகௌதமன் தேசிய இறையாண்மைக்கு எதிராக பேசியவரை அம்பலப்படுத்தி இருக்கிறார், கண்டித்திருக்கிறார். மக்கள்கிட்ட ஓஹோ இந்த மாதிரி தேசியத்துக்கு எதிராக பேசுகிறார்கள், இது ஆபத்து நம்ம நாட்டுக்கு சொல்லியிருக்கிறார். இந்த எச்சரிக்கையை எச்சரிக்கையா போலீஸ் எடுத்துக்கொண்டு பாலகௌதமனுடைய வீடியோ மேல நடவடிக்கை எடுக்கணுமானால் யாரு மேல எடுத்திருக்கணும்? அந்த பீர் முகமது
சதக்கி
சதக்கி அவர் மேலுமே தான் எடுத்திருக்கணும். ஏன்னா இப்படி பேசியிருக்காருப்பா, நீங்க இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசியிருக்கீங்க, வாங்க உங்களை விசாரிப்போம். அந்த தைரியம் இந்த திராவிட மாடல் அரசுக்கு கிடையாது. அதைத்தான் நம்ம சொல்ல போறோம். அந்த ஏற்கனவே நான் முதல் கேள்விக்கும் அதான் சொன்னேன், ரெண்டாவது கேள்விக்கும் அதே பதில் தான் சொன்னேன், இப்ப மூன்றாவது கேள்விக்கும் அதே பதில் தான் சொல்கிறேன். அந்த தைரியம் திராவிட மாடல் அரசுக்கு கிடையாது. இப்ப அடுத்த கேள்வி 31 கேள்விக்கும் ஒரு பதில் சொல்லியிருக்கார். இவர் என்ன சொல்லியிருக்காரு? நான் இங்கதான் இருப்பேன், தேசத்துக்கு எதிரான எது வந்தாலும் அதை எதிர்த்து போராடுவது as a citizen, அது எந்த அரசியல் அமைப்பு எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய கடமை அப்படிங்கிறார். இப்ப காவல்துறை உனக்கு கொடுத்திருக்கிற கடமை என்ன? அந்த கடமைப்படி நீங்களும் இதைத்தானே செய்திருக்கணும். ஆமா ஆமா, பாலகௌதமன் சொன்னது ரைட்டு அப்படின்னு நீங்க இன்னொரு வீடியோ போட்டிருந்தா நான் உங்களை பாராட்டி இருப்பேன். அதை விட்டுட்டு பாலகௌதமன் மீது போலீஸை கொண்டே வழக்கு நான் என்ன கேட்கிறேன், வேப்பேரியில இருக்கிற போலீஸுக்கு பாலகௌதமனுடைய வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறது தான் வேலையா? சரி பார்த்தாரு, பார்த்த உடனே கேஸ் போடணும்னு அவருக்கு ஏன் தோணித்து? ஏன் இஸ்லாத்துக்கு எதிராக இவர் பேசிட்டாருனாவா? அவர் இதுவரைக்கும் எத்தனை பேர் இந்த மாதிரி எத்தனை கேஸ் போட்டிருக்காரு? எனக்கு அது அவருடைய ரெக்கார்டு எடுங்க. அவருடைய ரெக்கார்டுல இந்த மாதிரி நான் நிறைய வீடியோக்களை, அவர் வீடியோ நிறைய பார்த்திருப்பார்ல வாழ்க்கையில, ஒரு வீடியோ தான் பார்த்தாரா? அந்த அந்த வீடியோக்கள் நான் வேணா அவருக்கு 100 வீடியோ அனுப்புறேன் கேஸ் போடுறதுக்கு. எல்லாம் வேணா அவர் கேஸ் போடுவாரா? இதே ஏரியால இருந்து அனுப்புவோம். அதாவது காவல்துறை அதிகாரிகள் அடிமைகளாக நடத்தப்படுகிறார்கள். அவரை யாரும் மேலிடத்துல இருந்து அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு, நீ போய் கேஸ போடு. அதான் உண்மை.
அவருக்கு என்ன தெரியும் பாவம், அவருக்கு ஒன்றும் தெரியாது. அப்ப மேலிடம் யார் கையில இருக்கு? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜிகாத்திகள் கையில் மேலிடம் இருக்கிறது. அதான் இது எக்ஸ்பிரஸ் ஆகிருக்கு. அப்ப இப்ப பாலகௌதமன் இன்னொன்னு சொல்லிட்டார், நான் இங்கதான் இருக்க போறேன், எங்கேயும் போக போறது இல்லை. அப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு? அவர் உங்க கூட தானே இருக்க போறாரு, விசாரித்துக் கொள்ளுங்கள். ஆனா நீங்க இப்போ பெயில் அப்படின்னா பெயில் மூவ் பண்றோம். பெயில் மூவ் பண்ண உடனே என்ன சொல்லியிருக்கிறாங்க? சரி, இன்னும் குறிப்பிட்ட நாள் வரைக்கும் பாலகௌதமனை கைது செய்ய வேண்டாம். கைது 3ஆம் தேதி இவர் ஆஜராயிட்டார். இனிமே இது வழக்காகத்தான் நடத்தப்பட வேண்டுமே தவிர இதுல கைதுங்கிறத இடத்துக்கு இடமே இல்லை இந்த வழக்குல. முதல்ல அவர் நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், காவல்துறை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா விசாரணைக்கு வந்தாச்சு, விசாரணை ஆரம்பமாகிவிட்டது, அவர் பதில் சொல்லியாச்சு. இனி முடிய வேண்டிய இடம் நீதிமன்றமே தவிர கைது கிடையாது. இதை முதல்ல முடிவு பண்ணணும். ரெண்டாவது, அவர் சில விஷயம் கேட்கிறார். என்ன கேட்கிறாரு? என் மேல கேஸ் போட்டையே, இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராக ஒருத்தன் போட்டானே அவன் மேல கேஸ் போட்டையா? இப்போ இங்க இன்னொரு மோசமான ஒரு செயல்பாடு வெளியில வந்திருக்கதாக நான் நினைக்கிறேன். அந்த குறிப்பிட்ட நபர் தன்னுடைய வீடியோக்களை எடுத்து விட்டார் அப்படின்னு ஒரு செய்தி வருகிறது. அவராக எடுத்தாரா?
அவர்தான் எடுத்திருக்கிறார்.
அவர் தான் எடுத்திருக்கிறார்,
அவருக்கு எடுக்க சொல்லப்பட்டிருக்கிறதான் உட்பட நமக்கு சந்தேகம் இருக்கு.
சந்தேகம் இருக்கு. அப்ப எடுத்தாச்சு. எடுத்து முடிஞ்ச பிறகு இப்ப பாலகௌதமனுடைய வீடியோவும் அரசாங்கத்தால் எடுக்கப்பட்டு விட்டது. இனிமே இந்த வலைதளம் என்ன வழக்கு இருக்கு? நீங்க ஒரு வழக்கு ஒரு தண்டனை தான் சார்.
இல்ல, இதுல என்ன ஒரு விஷயம்னா, அவருடைய வீடியோவை அவராகவே எடுக்க சொல்றாங்க.
ஆமா
இது வன்முறையை தூண்டுதுன்னு போலீஸ் இது பண்ணி எடுக்குது.
சரி, நான் என்ன சொல்றேன், எடுத்தாச்சு இல்லை சார். நான் என்ன சொல்றேன், எடுத்தாச்சு. ஒரு குற்றத்துக்கு ஒரு தண்டனை என்றால் எடுத்ததோட முடிஞ்சு போச்சு. There ends the matter. நீங்க அமைதிக்கு ஒரு இடத்துல ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது, அங்க அமைதிக்கு பங்கம் வரும்னு நினைக்கிறீங்க, ஆர்ப்பாட்டத்தை கலைத்து விடுகிறீர்கள். வேலை முடிஞ்சதா இல்லையா? வேலை, there ends the matter. இது வழக்குக்கு இனிமே என்ன வேலை இருக்கு? நீங்க எடுத்தாச்சு, எடுத்த பிறகு வழக்கு என்ன இருக்கு? அதாவது என்ன நோக்கம் என்றால், யாராவது ஒரு ஆள் இந்துக்களுக்காக போராடி கொண்டிருந்தால் அவனை அச்சுறுத்த வேண்டும்.
ஒரு அச்சுறுத்தல்.
வழக்குல ஒண்ணுமில்லைங்கிற நான், வழக்குல ஒண்ணுமில்லை, அவனை அச்சுறுத்த வேண்டும், அச்சுறுத்தி பார்க்க வேண்டாம். ஒரே ஒரு விஷயம்தான், shreetv சேர்ந்த மற்ற எங்களுடைய நெறியாளர்கள், நாங்க வரக்கூடிய பேனலிஸ்ட், நாங்க யாருமே எந்த அச்சுறுத்தலுக்கும் பயப்பட போறதில்லை. ஏன்னா நியாயத்தின் பக்கம், தர்மத்தின் பக்கம், தேசத்தின் பக்கம் shreeTV இருக்கும், வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையம் இருக்கும். இதுதான் தமிழக அரசுக்கு நான் சொல்லக்கூடிய செய்தி.